தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் செய்து கொள்ளுங்கள். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளின் லிங்கை கொடுத்துள்ளேன். இன்றைய தினம் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் பத்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலையில் இல்லை. கௌரி நல்ல நேரம் மாலையில் மட்டுமே இன்று கௌரி நல்ல நேரம் உள்ளது. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று முழுவதும் ரேவதி நட்சத்திரம் அமைய பெற்றுள்ளது. சந்திராஷ்டிரமம் உத்திரம் நட்சத்திரம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன். இன்றைய தின மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ஐந்து குடைய சந்திரன் இன்று ராசியிலேயே அமர்ந்துள்ளார். மேலும் நாலு ஏழு குடைய புதன் ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்றுள்ளார். ராசி அதிபதி குரு செவ்வாயை பார்க்கிறது. இதனால் குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ள ஒரு நல்ல கிரக அமைப்பு இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் நமது மீனராசி தமிழ் நண்பர்கள் மிகச்சிறந்த மகிழ்ச்சியான இனிமையான நாளாக அமையப் பெறுவார்கள். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இதுவரை உங்களுக்கு இருந்த மனக்கலக்கங்கள், மன துயரங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சிகள் கூடும் நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் இன்று அதிக ஆர்வங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளது. மனம் விரும்பிய பள்ளியில் அட்மிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இப்பொழுது சிறப்பாக உள்ளது. உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகளை மாணவர்கள் கிடைக்கப் பெறுவார்கள். இதனால் மாணவர்களுக்கு இன்றைய தினம் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையும். அவர்களால் பெற்றோருக்கும் இன்று மகிழ்ச்சிகள் கூடும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது உடல் நலனை நீங்கள் மேம்படுத்த விளையாட்டில் சிறிது நேரம் செலவிட வாய்ப்புகள் உண்டு. உங்கள் பெற்றோர் உங்களது தேவையற்ற செலவுகளை கண்டு இன்று பயப்பட வாய்ப்புகள் உண்டு, கவலைப்படலாம். எனவே உங்களது பெற்றோரின் கோபத்திற்கு நீங்கள் இன்று தேவையற்ற செலவுகள் செய்வதால் உங்களது பெற்றோரின் கோபத்திற்கு நீங்கள் ஆளாகக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் அனைத்து காரியங்களிலும் சிறப்பாக எளிதில் விரைவில் துரிதமாக முடிக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை அமையப்பெறுவீர்கள். உங்களது காரியங்கள் அனைத்தையுமே நீங்கள் இன்று மிக விரைவில் முடிப்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் சற்று கோபத்தை கட்டுப்படுத்தினால் அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகளை கிடைக்கும். எனவே இன்றைய தினம் கோபத்தை கட்டுப்படுத்தி விவேகத்துடன் செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சில வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதனால் நீங்கள் அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமையப்பெற்றுள்ளது. இன்றைய தினம் நீங்கள் உறுதிமொழி தரும் பொழுது உங்களால் முடியும், நிறைவேற்ற முடியும் என்று உறுதி இருந்தால் மட்டுமே நீங்கள் தர வேண்டும். இல்லை என்றால் எந்த வாக்குறுதியும் இன்று தராமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கான நேரங்கள் நீங்கள் ஒதுக்கப் பெறுவீர்கள். உங்களுக்கு பிடித்த விஷயங்களை இன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு சங்கடங்கள் மற்றும் சில சிக்கலான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அனுசரித்து செல்வது மிக நல்லது. இன்றைய தினம் தொலைதூரத்திலிருந்து வரும் தகவல் மூலமாக உங்களது தொழில் இன்று சிறப்பான வளர்ச்சிக்கு உறுதுணையாக அது அமையப்பெறுவதால் உங்களுக்கு இன்று மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது குணநலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். உங்களது வழக்கமான குணங்களிலிருந்து சற்று மாறுபட்டு இன்று காணப்படுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை அமையப்பெற்றுள்ளது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணைவரின் ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு செயல்படுவது உங்களுக்கு புதிய நம்பிக்கையை வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு வசதிகளை மேம்படுத்தக்கூடிய, வசதி வாய்ப்புகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு எண்ணங்கள் தோன்றும். அதை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். வாகன வாகன பயணங்களின் மூலமாக உங்களுக்கு இன்று நல்ல நன்மைகள் கிடைக்கப்பெறும் யோகமான சூழ்நிலை அமையப்பெற்றுள்ளது. குடும்பம் இன்று அமைதியாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான ஒரு நல்ல குடும்ப ஒற்றுமை இன்று அதிகரிக்கும். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மிக நல்ல இனிய நாளாக அமையும். வியாபாரம் நல்ல லாபத்தை இன்று தரக்கூடிய யோகமான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். மொத்தத்தில் இன்றைய நாள் மீனராசிக்கு பொறுமையுடன் செயல்படுவது, விவேகத்துடன் செயல்படுவதால் அனைத்து காரியங்களையும் எளிதில் முடித்து வெற்றிகளை காண்பீர்கள். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குணநலன்களில் சில மாறுதல்கள் ஏற்படும். உங்களது குணம் இன்று மாறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் மனதிற்கு விரும்பிய பொருட்களை, வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை அல்லது நீண்ட நாட்களாக மனதில் ஏக்கம் கொண்டிருந்த பொருட்களை இன்று வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வசதி வாய்ப்புகளை மேம்படுத்தக்கூடிய நல்ல எண்ணங்கள் ஏற்படும். இன்றைய தினம் வாகன பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்களும் நன்மைகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது திறமைகள் முழுவதும் வெளிக்கொணரும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களின் பாராட்டுகளை பெறக்கூடிய யோகமான சூழ்நிலையும் அமையப்பெற்றுள்ளது. உங்களது திறமையை மற்றவர்கள் உணரும்படி இன்று நீங்கள் வெளிப்படுத்துவதால் உங்களுக்கும் உங்கள் மீது உள்ள நம்பிக்கை, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமையப்பெற்றுள்ளது.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கை துணையரின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது நல்ல நன்மைகளை தரும். புதிய நம்பிக்கையை உங்களது வாழ்வில் இன்று ஏற்படுத்தக்கூடியதாக உங்களது வாழ்க்கை துணையின் ஆலோசனைகள் அமையும். எனவே இன்றைய தினம் உங்களது அனைத்து காரியங்களிலும் உங்களது வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் உங்களது தோற்ற பொலிவை நீங்கள் மேம்படுத்தக்கூடிய எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்கள் தோற்றத்தை மாற்றக்கூடிய எண்ணங்கள் இன்று அதிகரித்து காணப்படும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ஒயிட். இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் ஏழு. நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தினம் rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.